ஆதிசிவம் மேல சத்தியமா, அந்த ஆனமுகம் மேல சத்தியமா, ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, மொத்த மனசுல மொத்த நனப்புல குடியிருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் வெள்ளாண்டிவலசு ஸ்ரீ வன்னியர்குல சத்திரியர் ஆதி பரம்பரை காவடி கமிட்டி அன்னதான கமிட்டி அறக்கட்டளை ஊர்கவுண்டர்கள் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் ஒத்துழைப்பால் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலை அடிவாரம் சென்னிமலைபாளையத்தில் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி ஆலயம் நூதன ஆலய மகா கும்பாபிஷேக விழா மற்றும் ஸ்ரீ சுப்பிரமணியர் மஹால் காவடி தங்குமிடம் கிரகப்பிரவேச விழா அழைப்பு.
அந்த ஆறுமுகம் பேர சொன்னா ஏறுமுகம் தேடி வரும், வேலன் முகம் வெற்றி முகம் பாரு, வடிவேலனுக்கு பழனிதானே ஊரு. ஆறு படை போய் வந்தா நூறு படை துணை இருக்கும், கந்தன போல் சாமி இங்க யாரு, சும்மா ஆடி வருது பழனி மலை தேரு.
நாள் 14/12/2024 கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்று காலை 9 மணிக்கு மேல் புனித தீர்த்தம் எடுத்து வருதல். 15/12/2024 கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:45 மணிக்கு மேல் 8:45 மணிக்குள் மகா கும்பாபிஷேக விழா நடைபெறும். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கும்பாபிஷேகத்திற்கும் அன்னதானத்திற்கும் தேவையான பொருட்களை வழங்கி அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணியரின் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு எடப்பாடி வெள்ளாண்டி வலசு ஸ்ரீ வன்னியர்குல சத்திரியர் ஆதி பரம்பரை காவடி கமிட்டி அன்னதான கமிட்டி அறக்கட்டளை ஊர்கவுண்டர்கள் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள்.
தணிகாச்சலனே தவமாமணியே ஹரஹரோஹரா, வானவர் போற்றும் தீனதயாளா ஹரஹரோஹரா, கதிர்காமத்துறை கதிர்வேலவனே ஹரஹரோஹரா, கந்தா கடம்பா கார்த்திகேயா.